அனைவருக்கும் வணக்கம். dindigul ஸ்ரீ பாலாஜி டெக்ஸ்டைலுங்க. நம்ம ஜாயின் சேலை தான் பார்க்க போகிறோம். ஜாயின் சேலையில் இன்னைக்கு தயவுசெய்து நல்லா பாருங்க. கிளாஸ் பிராசோவில் டிஷ்யூ. இதில் இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்தீங்கன்னா மீட்டர் அதிகம் வருது, ஒரு ஃபுல் saree வருது. இதில் வந்து நீங்கள் வந்து இது கவுன் அடிக்கிற மாதிரி saree கட்டுற மாதிரி எல்லாம் வருது. கொஞ்சம் தயவுசெய்து பாருங்க. விலை 395. வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்களா, இது வந்துங்க கிளாஸ் பிராசோ டிஷ்யூ. எப்படிங்க சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி வெரைட்டி பனாரஸ் சேலை இப்போ 8000 10,000 அப்படிலாம் வருதுங்க. நீங்க வாங்கினவங்களுக்கு தெரியும். இது வந்து இதுல வந்து இன்னொன்று வந்துங்க சில்வர் கோல்டு பிராசோ ரெண்டு வருது. கொஞ்சம் பாருங்க, கடைசி வரைக்கும் நீங்க தயவுசெய்து பாருங்க. இது பாருங்க, சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு வெரைட்டி எல்லாம் வந்து முதல்ல சொல்லிட்டேன். பட்டு புடவையில வர்ற டிசைனு, அதை ட்ரை வாஷ் பண்ணணும். இது வந்து நீங்க வந்து சர்ஃப் வாஷ் பண்ணிக்கங்க, ஷாம்பு வாஷ் பண்ணிக்கங்க, ப்ரஷ் போடாதீங்க, ஆர்டினரி வாஷ் தாங்க. பாத்தீங்களா, இதுல வந்து light blue, light mustard, silver கலர்ல வந்து பாத்தீங்களா அப்படியே கிராஸா வந்து பிராசோ வந்துருது. அதே பார்டர் வருது. மயில் கழுத்து கலர் மாதிரி வந்து பார்டர், டிஷ்யூ பார்டருங்க. ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி இருக்கு. பாருங்க, சூப்பரா இருக்கு டிசைனு. மிஸ் பண்ணாதீங்க, ரொம்ப அருமையான டிசைனுங்க. சின்ன பிள்ளைகளுக்கு அவ்வளோ அழகா இருக்கும் உங்களுக்கு. அது லீனா இருக்கு பிள்ளைகளுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, காஸ்ட்லி சேலை நமக்கு கம்மி விலையில கிடைக்குது. அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க, அழகா இருக்குங்க, சூப்பரா இருக்கு டிசைன். அப்படியே வந்துங்க, அப்படி பேக் சைடு பாருங்க. பேக் சைடில் வந்து இந்த ஷைனிங் வராது, ஃப்ரண்ட் சைடில் வந்து ஷைனிங் வரும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு. அப்படியே வந்து பார்டர் பார்த்தீங்களா, பிளவுஸ் சேம் டிசைன் அழகா இருக்கு. அப்படியே மீட்டர் பார்த்துடலாங்க. புடவை மட்டும் 6 மீட்டருங்க, பிளவுஸ் 75, 6.75 மீட்டர் வந்துருது. நீங்க வந்து ஃபுல் saree எடுத்தீங்கன்னா 6 மீட்ரு 6.30க்கு மேல வராது உங்களுக்கு. பாருங்க, இது எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு அழகா பாத்தீங்கன்னா செக்குடு டைப்ல அப்படியே வந்து கட்ட கட்டமா அப்படி மாதிரி வருதுங்க. மெஜெண்டா, கோல்டு கலர், மஸ்டர்டு, ஒரு மயில் கழுத்து, அதெல்லாம் ஆஷ் கலர் கலந்த மாதிரி வருது. உருவம் இல்லை, மாங்காய் தான் இருக்குது. இதுல மாங்காய் பாத்தீங்கன்னா கிரீனு, மஸ்டர்டு எல்லாம் இப்படி வருது. பார்டர் பாத்தீங்கன்னா அதே சேம் கலர் தாங்க. ஓ, இது டிஷ்யூ வந்து red colour border, maroon red மாதிரி வருது. பாருங்க, நல்ல மார்க்கெட்ல லேட்டஸ்ட் வெரைட்டி, புது ஐட்டம், ரொம்ப அழகான டிசைன் உங்களுக்கு. குழந்தைகளுக்கு அழகா இருக்கும் உங்களுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க, சூப்பரா இருக்குங்க உங்களுக்கு. நல்ல லேட்டஸ்ட் மாடல் பார்த்தீங்களா, சூப்பரா இருக்குங்க டிசைன். அப்படியே ஒரு பிளவுஸ், இதுல அப்படித்தாங்க 1.20லாம் வருதுங்க பிளவுஸு. நல்லா கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்க. 1.20 பிளவுஸ் எல்லாம் கிடைக்காது உங்களுக்கு. அப்படியே மீட்டருங்க 590 saree, 80 point blouse. இந்த பிளவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அப்படி கோடு வந்துருது, பாத்துக்கங்க. பாத்தீங்களா, கோடு வருது, பாத்துங்க. அப்படியே அடுத்த டிசைன் போயிடலாம்.
அடுத்து பாத்தீங்களா சூப்பருங்க, பிளைனுங்க. பிளைன் வந்து நல்லா ஆஷ் கலருங்க, அழகா இருக்கு. பார்டர் பாத்தீங்களா வித்தியாசமா இருக்குங்க உங்களுக்கு, ரொம்ப அருமையா இருக்கு பாத்தீங்களா. பார்டர் வந்துங்க அப்படியே கல்லு பச்ச மாதிரி டிசைனு சூப்பரா இருக்கு. ரெண்டு பக்கம் பார்டருங்க, நல்லா ஆஷ் கலர். இந்த மாதிரி கலர்லாம் ரேர் கலர் கிடைக்காது. பூ பாத்தீங்கன்னா மஸ்டர்டு, ஒரு மயில் கழுத்து கலர், ஒரு ஆஃப் ஒயிட்டு, இது மாதிரி இப்படி வருது பாருங்க. அப்படியே ரெண்டு பக்கம் அப்படியே பாத்துக்கங்க, உங்களுக்கு அழகா அப்படியே ஒட்ட வச்ச மாதிரி இருக்குதுங்க பாருங்க. ரொம்ப double side border, colour rare colour பாத்துக்கங்க. அப்படியே நீங்க ஐடியா பண்ணீங்களா இது வந்து கவுனுக்குலாம் நல்லா இருக்குங்க. ஒரு பார்ட்டு சூப்பர் டிசைன் அதாங்க. இது வந்து டிஷ்யூ, அதாவது டிரான்ஸ்பரண்ட் மெட்டீரியல் பாருங்க, அப்படியே அழகா இருக்கும். சூப்பர் டிசைனுங்க, மிஸ் பண்ணாதீங்க. கவுனுக்குலாம் ரொம்ப அழகா இருக்கும் உங்களுக்கு. கலரே வந்து இதுல ரெண்டு கலர், இன்னொரு கலர் காமிக்க போறேன், அது வந்து உங்களுக்கு ரேர் கலர். அப்படியே நம்ம மீட்டர் பார்த்துடலாங்களா? பாருங்க, மொத்தம் 6.5 மீட்டர் இருக்குங்க, ரெண்டு பெட்டு. அப்படியே நீங்க கவுன் அடிக்கலாம், சூப்பர் கவுன், ஒரு பிளவுஸ், ரெண்டு பிளவுஸ் அடிக்கலாம் சின்ன பையன் பிள்ளைகளுக்குன்னா. பாருங்க, அடுத்த டிசைன் போலாங்க. பாருங்க, இதெல்லாம் ரொம்ப ஹை fancy சூப்பர் டிசைனு. இது நல்ல மஸ்டர்டு, மஸ்டர்ட்ல வந்துங்க பிராசோ வந்து ஒயிட்டு, அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெட்டு, கிரீன், கோல்டன் பிராசோ எல்லாம் மிக்ஸ் பண்ணி இப்படி வருதுங்க. பாருங்க, கொஞ்சம் அருமையான டிசைனு. நீங்களா வந்து தேடி தேடி போனாலும் கூட இது மாதிரி ஐட்டம்லாம் உங்களுக்கு கிடைக்காதுங்க. உங்களுக்கு வீடு தேடி வருது. பிடிச்சவங்க கொஞ்சம் உடனே வாங்கிக்கிங்க, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கிங்க. அழகா இருக்கு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சின்ன பிள்ளைகள்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க. அது கொஞ்சம் லீனா இருக்கவங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கும் உங்களுக்கு. அப்படியே நம்ம மீட்டர் பார்த்துடலாங்களா? மொத்தம் 6 10 இருக்குங்க, 2 பெட்டு இருக்குது. பாருங்க, அடுத்த டிசைன் போலாம். இது பாத்தீங்களா, கூரியர்லாம் உங்களுக்கு தெரியுங்க. ரெண்டு புடவைக்கு 30 ரூபா. உங்களுக்கு வந்து எஸ்டி கூரியர் தான் அனுப்புவோம். பெரிய ஊரா இருந்தால் உங்களுக்கு ஒரு நாள் அப்படியே மறுநாளே வந்துடும் உங்களுக்கு. இது பாத்தீங்களா சூப்பருங்க. அப்படியே கிராஸா வருது, சில்வர் பிராசோ, கோல்டன் பிராசோ வருதுங்க, அதுவும் இருக்குது. அப்புறம் அப்படியே பாத்தீங்களா கிரீனு, மஸ்டர்டு, ராமர் பச்சை எல்லாம் கலந்த மாதிரி வருது. பாருங்க, உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், டிரான்ஸ்பரண்ட் மெட்டீரியல், ரொம்ப அழகா இருக்கு டிசைனு. அப்படி கிராஸ் கிராஸா வருது, பாத்துக்கங்க. சூப்பருங்க. பெரிய ஊரா இருந்தா மறுநாள் வந்துருங்க. கொஞ்சம் சின்ன ஊரு கிராமமா இருந்தால் குரியர் வந்து பிளவுஸ் ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் ஆயிரும், பாத்துங்க. நம்ம சொல்றதெல்லாம் வந்துங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும்தாங்க. பாத்தீங்களா, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கிங்க. கலர் காம்பினேஷன் வித்தியாசமா இருக்கும். இதெல்லாம் வந்து கலரே வந்துங்க கம்ப்யூட்டர் ஷேட் கலர் தான், வித்தியாசமான கலருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அப்படியே இந்த ரெண்டு பக்கம் பாத்துங்க, ஒரு பக்கம் சைனிங் இருக்குது, பிராசோ அதான் தெரியுதுல உங்களுக்கு. அப்படியே பாத்துக்கங்க. அப்படியே நம்ம பிளவுஸு காமிச்சிட்டேன். நம்ம இது பிளவுஸ் பாத்தீங்களா, இது பிளவுஸ். மீட்டர் பார்த்தலாம் பாருங்க. புடவை வந்து 5.85, 80 பாயிண்ட் பிளவுஸு பாருங்க. அடுத்த டிசைன் போலாங்க.
அடுத்தது பார்த்தீங்களா, இது என்னங்க ஒரு வித்தியாசமான கலருங்க. நல்லா வந்துங்க ஆஷ் கலர், இது வந்து கோல்டன் பிராசோ. அப்புறம் வந்துங்க இந்த மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா red, green, gold colour mix பண்ண மாதிரி இருக்கு. ஆஷ் கலர், க்ரீனு, மஸ்டர்டு எல்லாம் வந்து இப்படி அப்படியே இப்படி கட்ட கட்டமாக வர்ற மாதிரி வருது. வித்தியாசமாக இருக்குது. அதே மாதிரி பார்டர் வந்துங்க இது வந்து திக்கு நேவி ப்ளூ மாதிரி தெரியுது பாருங்க. டிஷ்யூ பார்டர் வந்துடுது. உடம்புல என்னென்ன கலர் இருக்கோ எல்லாம் அப்படி அப்படியே பூ வந்துடுதுங்க. அப்படியே பாருங்க, ரெண்டு பக்கம் பார்டருங்க, அழகா இருக்குங்க. நல்லா வந்துங்க ஃபங்க்ஷனுக்குலாம் சூப்பராக கட்டிட்டு போயிடலாங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. கிட்டத்தட்ட பனாரஸ்லாம் இப்படி தாங்க வரும் உங்களுக்கு. பார்த்தீங்களா, அருமையான டிசைன், சூப்பருங்க. அப்படியே ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்தாங்க கலர் வந்து வீடியோவுக்கு மாற்றி காமிக்கும், அதுக்கு தான் நாங்கள் சொல்லிடுறோம், கலரையும் சொல்லிடுறோம். அப்படியே நம்ம மீட்டர் பார்த்தாருங்க, 6.35 புடவை, 90 ரூபாயின் ப்ளவுஸுங்க. பார்த்துங்க, உங்களுக்கு வந்து கலர்லாம் உடனே உடனே கேட்டு வாங்கிக்கிங்க. நல்ல அருமையான டிசைனு, வெயிட் இருக்காது, வெயிட்டே இருக்குது. இது பார்த்தீங்களா எப்படிங்க பிளைன்ல இருக்கணும்னு காமிச்சேன். இது கோல்டன் கலருங்க. நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு இன்னொன்றுங்க. இது ஒரு ரேர் கலருங்க. இது வந்து அதாங்க ரெண்டு பர்பஸ், கவுன் அடிக்கலாம், சேரியா கட்டலாம். பார்த்தீங்களா சூப்பருங்க. அழகா பார்டர் வந்துங்க ப்ரௌன், ஒரு மைல் ப்ளூ, ஒரு கோல்டன் கலர், அப்படி லீஃப், ஒரு டைமண்ட் மாதிரி இப்படி டிசைன் பாருங்க. ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் வருது. பார்த்துங்க, சூப்பரா இருக்குங்க. மிஸ் பண்ணாம வாங்கிக்கிங்க. டிஷ்யூ அதாங்க, டிஷ்யூ பிராசோன்னு நாங்கள் சொல்றேன் அதாங்க உங்களுக்கு சூப்பரான டிசைனுங்க, அழகா இருக்குது. ஒரு நல்ல உங்களுக்கு நிறைய சேரீ எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. வித்தியாசமான ஐட்டம், வித்தியாசமான டிசைன், அருமையான டிசைன். அதான் முதல்ல சொல்லிட்டேன், தேடி போனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி அமையாதுங்க. பார்த்தீங்களா, அப்படியே பிளவுஸுங்க. மீட்ரு பார்த்துடலாங்களா? பாருங்க, 5.75 சேரீ, 1 மீட்டர் பிளவுஸுங்க. 1 மீட்டர்லாம் வந்துங்க 36 இன்ச்சு ஃபுல் வாயில 1.20 தைக்கிற மாதிரி. சின்ன பிள்ளைக்கெல்லாம் அப்படி ஃபுல் கேடிங்க, முக்கா கேடிங்க, துணி கிடைக்காதுங்க. இவ்வளவு துணிலாம் கிடைக்காது உங்களுக்கு. அடுத்த டிசைன் போலாங்க. இது பாத்தீங்களா அப்படி டிஃப்ரெண்ட் டிசைன், சூப்பருங்க. சில்வர் பிராசோ, சில்வர் பிராசோல வந்து நம்ம பார்க்கறது கிளாஸ் டிஷ்யூ பிராசோ. இது பாத்தீங்களா பூ வந்துங்க அப்படி ஒரு கனகாம்பரம் கிரீன் இப்படி முட்டு முட்டா வருது. அப்புறம் டைமண்ட் டைமண்டா வருது. கலர் வந்து light ash colour. Light ash கலர்ல வந்து கிரீனு, பட்ரோஸ், இது மஸ்டர்டு, அப்புறம் சில்வர் பிராசோ. அப்படியே வந்து பார்டர் பார்த்தீங்களா ஒரு வித்தியாசமா ரவுண்ட் ரவுண்டா போட்டிருக்காங்க. கொஞ்சம் மேலே வந்து மேலே சின்ன பார்டரு, கீழே வந்து கொஞ்சம் பெரிய பார்டரு. இதுலேயே அப்படித்தாங்க கிரீனு, மயில் கழுத்து கலர், பட்ரோஸ் மூணும் கலந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா இருக்குது. பாருங்க, வித்தியாசமான ரேர் டிசைன் பார்த்துங்க, ரொம்ப சூப்பருங்க. கட்டுனா உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு மேலே சேலை அந்த மதிக்கிற அளவுக்கு துணி, அருமையான துணிங்க. உங்களுக்கு டிசைன் நல்ல டிசைன் உங்களுக்கு. அப்படியே பார்த்தீங்களா இந்த சில்வர் பாஸ் அப்படி நெல் நெல்லியா வருதுங்க, குறுக்க வருதுங்க. பார்த்துங்க, அப்படியே பாருங்க. வேணுங்கிறவங்க இப்படி இப்படி காமிக்கும் போது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆன்லைன் பேமெண்ட் தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. பாருங்க, பிடிச்சவங்க அந்த மீட்ரு சொல்லும் போது எடுக்காதீங்க. தயவு சேலை காமிக்கும் போது உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிங்க. அப்படியே ப்ளவுஸ் பார்த்தீங்களா, ப்ளவுஸுங்க. நம்ம மீட்ரு பார்த்துடலாங்க. 90 பாயிண்ட் ப்ளவுஸுங்க, பார்த்துங்க. இது மாதிரி உள்ளதெல்லாம் வந்து கொஞ்சம் என்னங்க கொசு நிறைய வருங்க உங்களுக்கு. அடுத்த டிசைன் போலாங்க. ஜாயின் சேலை வந்துங்க 5.5 மீட்டர் தான் கணக்கு. 5.5, 6, 6.5, 7. ரெண்டாவது வந்து பார்த்தீங்களா, இது பாருங்க, சூப்பருங்க. இது வந்து பிளவுஸு துணி நிறைய இருக்குது. இது வந்து அப்படியே அந்த மோளை காமிச்சோம் கிராஸ் டிசைன் எப்படிங்க சூப்பரா இருக்குங்க. இது அப்படித்தாங்க, orange, light sandal, light mustard எல்லாம் கலந்த மாதிரி வருதுங்க. செல்ஃப் டிசைன் கட்டம். அப்புறம் அதுல பாத்தீங்க கிராஸா இது வந்து சில்வர் டிஷ்யூ பாருங்க. பார்டர் வித்தியாசமான இது. இந்த டிசைன் 2-3 கலர் காமிச்சிட்டேன். பார்டர் பார்த்தீங்களா சூப்பரா இருக்குங்க. அப்படியே சில்வர் பிராசோ மட்டும்தான், அழகான டிசைனு. மிஸ் பண்ணாம புக் பண்ணிக்கோங்க. அப்படியே லேட்டஸ்ட் உங்களுக்கு பார்த்தீங்களா, அப்படியே உங்களுக்கு ஜாயின் பண்ணிக்கிங்க. ப்ளவுஸ் வந்து சேம் டிசைன் அப்படியே காமிச்சிட்டேன். அப்படியே நம்ம மீட்டர் பார்த்துடலாங்களா? பாருங்க, 6 மீட்டருங்க சேலை, 85 பாயிண்ட் ப்ளவுஸு. இந்த மாதிரி ஸ்டிக்கர் காமிக்கும் போது தயவு செய்து ஸ்கிரீன்ஷாட் எடுக்காதீங்க, உங்களுக்கு வந்து சாரி கன்ஃபியூஸ் ஆயிரும். விரிச்சு காமிக்கும் போது ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. அடுத்த டிசைன் போலாங்க. இது பாத்தீங்களா எப்படிங்க, இது ஒரு மாதிரி வித்தியாசமான டிசைனுங்க. அப்படியே பிளவுஸ் பாத்தீங்களா, இது பிளவுஸே துணி அதிகமா இருக்கு பாருங்க. இது பாத்தீங்களா அப்படியே வந்துங்க ஒரு பூவே இல்லைங்க, அப்படியே அப்படியே அப்படி கொடி கொடியா லேசா அப்படி வந்துருது பாருங்க. இன்ஜினியரிங் டிசைன் அப்படியே வந்து உங்களுக்கு திக்கு பச்சை மாதிரி வருது பார்டரு, டிஷ்யூ பார்டரு. இது வந்து கோல்டன் பிராசோ, உடம்பு வந்து மஸ்டர்டு, மயில் கழுத்து கலர், பட்ரோஸ் 3 கலந்த மாதிரி இருக்குது பாருங்க. சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு தயவு செய்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பர் டிசைனுங்க. இன்னும் நிறைய பேருங்க ஒரு சேலை கொடுப்பீங்க ஒரு சேலை கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து கஸ்டமர் தான் முக்கியம். ஒரு புடவை கேட்டாலும் நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம். பாருங்க, அப்படியே அப்படியே சொல்லும் போதுங்க நீங்கள் வந்து ஃபுல் அட்ரஸ்ஸு, பின்கோடு, கையில் வச்சிருக்க ஃபோன் நம்பர் எல்லாமே வந்து டோர் நம்பர்லேருந்து எல்லாமே வந்து கரெக்டாக கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து வந்து சேர்றது கரெக்டாக வரும். அப்படியே மீட்ரு பார்த்துடலாங்க. பாருங்க, புடவை மட்டும் 6 மீட்டருங்க, 95 பாயிண்ட் ப்ளவுஸு.
இது இந்த பூவே இல்லைங்க, fancy யா வந்திருக்குது. கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. saree வந்து வெயிட் இல்லைங்க, வெயிட்டே இல்லைங்க, நல்லா இருக்கு. அடுத்த டிசைன் போலாங்க. அடுத்தது பாத்தீங்களா, இது எப்படிங்க, இதுல ஒரு 3-4 டிசைன் காமிச்சிட்டேன். வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்கு, அழகா இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து அப்படி கிராஸா அப்படி சில்வர் டிஷ்யூ வந்துடுது பாருங்க. அப்புறம் வந்துங்க light orange, light mustard, green, light green அப்படி கலந்த மாதிரி வருது. பார்டர் பார்த்தீங்களா, அப்படி டிஷ்யூ சில்வர் டிஷ்யூ பார்டர் வந்துடுது. பார்த்துங்க. உங்களுக்கு வந்து ப்ரஷ் போடாம சர்ஃப் வாஷ் பண்ணி ஷாம்பு வாஷ் பண்ணுங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு. அப்படியே saree பாருங்க. அது பார்த்தது பிளவுஸு, saree. இது காமிக்கும் போது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. கலர் காம்பினேஷன்லாம் வித்தியாச வித்தியாசமாக நம்ம இது மாதிரி காம்பினேஷன்லாம் ஓரளவுக்கு உங்ககிட்ட இருக்காது. லேட்டஸ்டாக போட்டிருக்கேன். அப்படியே நம்ம மீட்டர் பார்த்துடலாங்களா? பார்த்துங்க, ப்ளவுஸ் 1.10ங்க. பார்த்துங்க, 1.10லாம் கிடைக்காது. பிள்ளைகளுக்கு fancy அடிக்கிறவங்களாம் நல்லா பார்த்து செலெக்ஷன் பண்ணி அடிங்க. அடுத்த டிசைன் போலாங்க. அடுத்தது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு வித்தியாசமான டிசைன். அப்படியே வந்துங்க கலர் வந்துங்க அப்படி அப்படி கிராஸாக அப்படி கலர் மாறி மாறி வருது. அந்த மோளம் அந்த வாணி ராணின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி டிசைன் மாறி வருது. தக்காளி கலர், லைட் மஸ்டர்டு. இது வந்து சில்வர் பிராசோ. சில்வர் பிராசோ வந்து உருவம் இல்லை, மாங்காய் போட்டிருக்குது பாருங்க. முந்தி பார்த்தீங்களா, முந்தி நல்லா வித்தியாசமா நல்லா இருக்கும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கு. டிசைன் நல்லா அழகான டிசைனு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பார்த்துக்குங்க, நல்ல புது டிசைனுங்க, அவ்வளோதாங்க உங்களுக்கு. அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க, இந்தாங்க. அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. காம்பினேஷன் அருமையான காம்பினேஷன், வித்தியாசமா இருக்கு. அப்படி கலர் பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, கிராஸ் அப்படி மாறி மாறி கலர் வருது. அப்படியே வந்துங்க இது பார்த்தீங்களா, பிளவுஸ் வந்து இதனுடைய முந்தியை கொடுத்துட்டா தைக்கிறவங்க நல்லா fancy யா தைச்சு இங்கே போட்டு வர்றாங்க. இது இந்த மாதிரி கோடு வந்துடும். மில்லேருந்து கழிக்கிற சேலை தாங்க. புடவை வந்து 6 மீட்டருங்க, 80 பாயிண்ட் பிளவுஸுங்க. பார்த்துங்க, தேவைப்பட்டவங்க ஒன்றுக்கு என்ன கேட்டு வாங்கிக்கிங்க. ஸ்டாக் வந்து லிமிட்டட் ஸ்டாக் தாங்க. இது பாருங்க, நல்ல ரெட்டுங்க. ரெட்டில் இதில் பார்டர் இல்லை, முந்தி இல்லை. பார்த்தீங்கன்னா இது வந்து கோல்டன் பிராசோ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனு கோல்டு கலர் எல்லாம் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குங்க. அப்படியே அப்படி இது பூவு, குட்டி குட்டி பூ அப்படி செடி மாதிரி வந்துடுது பாருங்க. டிசைன் சூப்பர் டிசைனு. உங்களுக்கு வந்து இன்னொரு ஸ்பெஷல் பார்த்துக்கிட்டே வாங்க. கவுன் அடிங்க, ஃபுல் கவுன் அடிங்க, மேக்ஸி மிடி அடிங்க. பியூர் ரெட்டுங்க இது. இது இன்னொன்று வந்துங்க, ஃபுல் சாரீங்க இது. ஃபுல் saree பார்த்துக்குங்க. அப்படியே அப்படியே ஓரம் மட்டும் அடிச்சு கட்டிக்கலாம். பார்த்தீங்களா? அப்படியே ரெண்டு பக்கம் பார்த்துங்க. சூப்பரான ஐட்டம் உங்களுக்கு, மிஸ் பண்ணாதீங்க. அழகான டிசைனுங்க. இது நம்ம பார்க்கறது பின்பக்கம் பார்த்தீங்களா? இது எல்லாத்தையும் இப்படி காமிக்கிறதுக்கு டைம் ஆயிரும். இது நம்ம அப்படியே மீட்டர் பார்த்துடலாம். இது வந்து 5.5 metre full saree, full gown, full umbrella cutting. அதாவது வந்துங்க இந்த அப்படி அப்படி குடை மாதிரி இப்படி தைக்கிறாங்க பார்த்தீங்க, அதுக்கே வந்து 5.5 மீட்ரு. நாங்கள் வந்து இது மாதிரி நாங்கள் தச்சு வீடியோவில் காமிச்சிருக்கோம். அப்படி பெரிய பாப்பாவுக்கு நம்ம ஹைட்டுக்கு மேலே இருந்தாலும் பரவாயில்லைங்க, அப்படி தைக்கிறதுனாலும் கூட தைங்க. உங்களுக்கு வந்து இது வந்து Dindigul Sri Balaji textiles joint sarees 14 Subramanian தெருங்க. Dindigul டவுன் தாங்க. நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 நிமிஷம் நடந்து, 5 நிமிஷம் நடந்து வந்துடலாம். உங்களுக்கு கம்மியான தூரம் தான். ஏற்று அப்படி பார்த்தீங்கன்னா லேண்ட்மார்க் வந்து ஸ்கூல் இருக்கு. அதுக்கு அடுத்து வந்துங்க உங்களுக்கு வந்து ராஜன் பல்லாஸ்பத்திரி இருக்கு. இது வந்து சோலைஹால் தியேட்டர் ரோடு. இது மாதிரி வெரைட்டிஸ் வந்து நிறைய வர வர காமிச்சிக்கிட்டே இருப்போம். நீங்கள் subscribe பண்ணாதவங்க தயவுசெய்து பண்ணுங்க. புது வெரைட்டிஸ் காமிக்கும் போது நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே பார்க்கலாங்க, என்ன வெரைட்டிஸ் லேட்டஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் அடுத்து ஒரு லேட்டஸ்ட் ஜாயின் சாரீஸில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.